எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் முல்தானி மெட்டி எதுக்கெல்லாம் பயன்படுத்தப்படுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். பொதுவாக முல்தானி மெட்டி நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இந்த முல்தானி மெட்டி அழகு நிலையங்களில் பரவலாக பயன்படுத்தப்படுது. இது சருமத்துக்கும் சரி தலைமுடி பிரச்சனைக்கும் சரி ஒரு நல்ல தீர்வாக தான் அமையுது. இதை பயன்படுத்துறதுனால எந்தவித பக்க விளைவும் ஏற்பட போகிறது கிடையாது. ஸோ இதை யூஸ் பண்ணி என்னென்னலாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். முல்தானி மெட்டி, சந்தன பொடி, பன்னீர் இது மூணையும் கலந்து முகத்தில் தடவி காஞ்ச பிறகு முகத்தை கழுவுறதுனால சருமத்தில் இருக்க அதிகப்படியான எண்ணெய் பசை குறையுது. முல்தானி மெட்டியும் ஆலிவெண்ணையும் கலந்து புண் அப்புறம் தழும்புகள் இருக்க இடத்துல தடவி காஞ்சதும் கழுவுனா இந்த தழும்புகள் முற்றிலுமா மறையுது. முல்தானி மெட்டியோட தயிர், புதினா பொடி கலந்து முகத்துல தடவி 30 நிமிஷம் ஊற வைங்க. அதுக்கப்புறம் வெது வெதுப்பான தண்ணீரை முகத்தை கழுவும் போது முகத்துல இருக்க அழுக்குகள் வெளியேறி முகம் அழகாகுது. இதே பேஸ்ட்டை கையில பயன்படுத்தும் போது வெயிலால ஏற்பட்ட அந்த கருமை மறையுது. ஆரஞ்சு தோலை காய வச்சு பொடியாக்கிக்கோங்க. அது கூட முல்தானி மெட்டியை சேர்த்து தலையில தேய்ச்சி 30 நிமிஷம் ஊற வைங்க. அதுக்கப்புறம் ஷாம்பு இல்லை சேக்கா போட்டு தலையை அலசுனா பொடுகு பிரச்சனை நிச்சயமா விட்டுடும். கையில அப்புறம் கால்களில் காயமடைஞ்சு ரத்த ஓட்டம் தடைப்பட்டு இருந்துச்சுன்னா முல்தானி மெட்டியை பசை மாதிரி ஆக்கி பாதிக்கப்பட்ட இடத்துல தடவி அது காஞ்ச பிறகு கழுவுனா இந்த பிரச்சனையை சரி செய்ய முடியும். மேலும் இது மாதிரியான பல பயனுள்ள தகவல்களை பெற இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.